ஓகே.
என்ன கோபி, வாங்க வாங்க.
ஏன் மழையில அவங்க நிக்கிறாங்க, நான் நிக்க மாட்டேன்.
ஹலோ சார், அவங்க தான் சார் அந்த கொஸ்டின் கேட்கணும். ஆனால் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்களே ஒரு 4-5 கொஸ்டின் எழுதி எடுத்துட்டு வந்திருக்கோம் சார். சார், இட்லி கடை படம் வந்து பசங்கள்லாம் பார்த்துட்டு ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். இந்த கோயம்புத்தூர் சைடு ஒரு செஃப் ஒருத்தர் இருக்காரு சார், அவரோட கதையை தான் நீங்கள் படமாக எடுக்கிறீங்கன்றாங்க. உண்மையா சார் அது?
இல்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, சொந்த கற்பனை தாங்க. நான் என் கிராமத்துல பார்த்த ஒரு சில முக்கியமான கதாபாத்திரங்களை, என் மனசை பாதிச்ச ஒரு சில கதாபாத்திரங்களை மையப்படுத்தி சொந்தமான கதை, கற்பனை கதை, ஒரிஜினல் கேரக்டர்ஸ்.
சார் சார் சார்னு கூப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கு, அண்ணன் அப்படின்னு கூப்பிடலாம். அண்ணா, இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது இல்லை எல்லா இடத்துலையும் பார்த்தா நீங்கள் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வருவீங்க, வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி அது மாதிரி ஒரு மாலை போட்டு வரீங்க. உங்களுக்கு போட்டால் அது ரொம்ப நல்லா இருக்கு. அது இப்போ நாங்கள் போடும்போது பார்த்தா அது அந்த அளவுக்கு இதாக மாட்டேங்குது. எப்படி அதனால?
வேஷ்டி சட்டை யார் போட்டாலும் அம்சமா இருக்கும். அது நம்ம ஊரு இது இல்லையா, அதனால நம்ம யார் வேஷ்டி சட்டை மட்டும் எல்லாருக்கும் எப்பவும் அம்சமா தான் இருக்கும். இன்னைக்கு பாருங்க, சேஞ்ச், கெட்டப் சேஞ்ச்.
ஆமா, அந்த கொஸ்டின் எழுதி வச்சுட்டு வந்தான், மிஸ் ஆயிடுச்சு.
சார் அப்ப என்ன சொல்றீங்க?
மிஸ் ஆயிடுச்சு.
ரொம்ப அம்சமா இருக்காருங்களா?
பாருங்க, வேஷ்டி சட்டை அம்சமா தானே இருக்கு. குரேஷி.
I think Qureshi அவரோட பிறவி பலன் அடைஞ்சிட்டாருன்னு.
அண்ணே.